ஹாய் இப்போ எங்கே போகிறேன் தெரியுமா பெங்களூருக்கு போக போகிறோம் அதுவும் நம்ம குழந்தைங்கள ஸ்ட்ரைட்டாக ஸ்கூல்லேருந்து பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே யூனிஃபார்மோடு கூப்பிட்டு போக போகிறோம் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்தால் அப்படியே கார்லையே சேஞ்ச் பண்ணிட்டு தான் கூப்பிட்டு போக போகிறோம் போகலாமா எதுக்காக போகிறோம் ஏன் போகிறோன்றது சர்ப்ரைஸ் அதை நான் அங்கே போய் சொல்கிறேன் வாங்க போகலாம் ஒரு வழியாக குழந்தைங்கள ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்துட்டு இங்கேயே கார்லேயே ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு அவர் எதுக்காக சல்யூட் எடுக்கிறார் தெரியுமா அங்கே வந்து கொடி பறக்கு அம்மா அம்மா இந்தியான்ட்டு சல்யூட் அடிச்சுன்னு நடக்கிறாரு தேச பற்றி என் குழந்தைக்கு ரொம்ப அதிகம் இந்த குழந்தை போலீஸில் அதுதான் அந்த உணர்வு கடமை உணர்வு இருக்கு அந்த குழந்தை வந்து டாக்டர்ன்றதுனால கடமை உணர்வு கொஞ்சம் கம்மியாக இருக்குது ஓகேவா இப்போ நம்ம போக போகிறோம் ஆறு மணி நேரம் வண்டி ஓட போது நாங்கள்லாம் தூங்க போகிறோம் அவர் மட்டும் முடிச்சுட்டு வர போகிறாரு நாங்கள் வந்து பெங்களூர் போக போகிறோம் பெங்களூர் தானே இப்போ ஸ்கூல்லேருந்து வந்து நாங்கள் கூப்பிட்டதுனால பேரண்ட்ஸ் பிக்கப் அதனால சொல்றாரு ஓகே இப்போ வந்து போகலாமா ஒரே கஷ்டமாக இருக்குதுங்க காரில் அவ்வளோ தூரம் போக போகிறேன்னு நினைச்சாலே யாருக்கெல்லாம் காரில் போனால் இந்த வாமிட் வருது தலை சுத்துறது தலை வலிக்கிறது மயக்கம் இதெல்லாம் இருக்குதுன்னு சொல்லுங்க இந்தியா இந்தியா பெங்களூர் வரைக்கும் போகணும் அது வரைக்கும்லாம் நம்மளால் பசியை தாங்க முடியாது அதனால போகிற வழிலே சாப்பிட்டு போயிடலான்னு உள்ளே வந்துட்டோம் இங்கே வந்து என்ன வேணும் ஏதாவது சிம்பிளாக ஆட்ரு பண்ணுங்கள் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணணும் கொஞ்சமாக சாப்பிட்லான்னா இவன் கேட்குறான் பிரியாணி வேணும்னு அவங்க கேட்குறாங்க ஃப்ரைட் ரைஸ் வேணும் சாரி ஆமாம் அவங்க ஃப்ரைட் ரைஸ் பிரியாணி கேட்குறாரு நாங்கள் இருக்கிறோம் நீங்கள் சாப்பிட்டதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்க நாங்கள் சாப்பிட்டுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டோம் இப்போ வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டு அப்படியே வந்து காரில் ஒரு குட்டி தூக்கத்தை போடணும் கன்று முடிக்கும்போது பேங்கூராக இருக்கணும் என்னப்பா ஆமாம் தானேப்பா நாளைக்கு லா இருக்கும் இன்னைக்கு கூப்பிட்டு வந்துட்டோம் ஆனா திடீர்னு பாதி வழி வந்துட்டதுக்கப்புறம் அப்புறம் எனக்கு ஸ்கூலுமா நாளைக்கு என்ன என்னப்பா பண்றதுன்னு கேட்டா யாருப்பா சொன்னதுன்னா என் ஃப்ரெண்டு லக்ஷிதா சொன்னாமுன்றாரு உன் ஃப்ரெண்டு சொல்றதுக்காக என்ன திடீர்னு சொன்னான் சரி ஓகே சப்போஸ் ஸ்கூல்ல இருந்தாலுமே நாளைக்கு லீவ் போட்டுதான் ஓகேவா வந்து சாப்பிட்டு போற வேலைல மீதியை பார்ப்போம் நிறைய ஸ்நாக்ஸ் வேறு எடுத்துகிட்டு வந்துருக்கோம் காலில் போகும் சாப்பிட்லான்ட்டு நம்ம எங்கே தூங்கினே போகும்போது பார்ப்போம் ஒரு வழியாக வழியெல்லாம் தூங்கி முழிச்சு எழுந்து சாப்பிட்டு ஜூஸ் குடித்து டீ குடித்து குழந்தைங்களை பரட்டி போட்டு எல்லா வேலையும் முடித்து வானியம்பாடி வரைக்கும் வந்தாச்சு இங்கே பார்த்தீங்கன்னா வர வழியெல்லாம் ஒரே மழை தான் சம சூப்பராக இருந்தது இந்த மாதிரி இடத்துல நம்ம வீடு இல்லையே அப்படின்னு ஒரு ஆத ஆதங்கம் கூட சொல்லலாம் ஆனால் அந்த மாதிரிலாம் நம்ம செட் ஆகாது என்ன எந்த நேரத்தில் மழை உருண்டு நம்ம மேலே வருவோம்னு ஒரு பயத்தோடய வாழ்வோம் நம்ம ஊரும் இருக்கிற நம்ம வாழ்கிற ஊரை விட சிறந்த ஊர் வேறு எதுவுமே இல்லைன்னு சொல்லுவாங்கள்ல அப்படி தான் நம்ம வாழ்கிற ஊர் எல்லாமே சரி ஓகே நம்ம இப்போ வந்து நெருங்கிட்டு இருக்கோம் கிட்டே போயிட்டுருக்கோம் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கார் எடுத்துகிட்டு ரொம்ப லாங்காக வந்திருக்கோம் அது வந்து நல்லாவே மைலேஜ் தருது எவ்வளோ தருதுன்றதெல்லாம் நாங்கள் பின்னாடி பின்னாடி போடுற வீடியோவில் சொல்லிகிட்டே இருக்கேன் சரி ஓகே போகலாமா பெங்களூருக்கு டைம் ஆச்சு போகிறோம் வாங்க போகலாம் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடவே இல்லை எல்லாத்தையும் மூடக்காட்டி பிள்ளை பார்க்க வச்சுருக்கோம் சாப்பிடவே தூண்ல தூங்கினே வரும் வெள்ளைங்கிறத்து டீ ஜூஸ் மட்டும் தான் குடிக்கிறோம் பெங்களூர்ல போய் தான் சாப்பிடுவோம்னு நினைக்கிறேன் சொல்லலாம் வாங்க குழந்தைங்க தூங்கிட்டே வந்தாங்க அப்புறம் அப்புறம் ஸ்நாக்ஸை கையில் கொடுத்துட்டு தூங்க சொன்னா ஸ்நாக்ஸை சாப்பிட்டுக்கின்னு எப்போ பெங்களூர் வரும் பெங்களூர் வரும்னு கேட்டுகிட்டே இருக்காங்க கொஞ்ச நேரம் தான் தூங்குறாங்க இப்போ போய் எப்படியும் ஓகே போலாமா டே டூ நாங்கள் பெங்களூர் வந்து ரெண்டாவது நாள் இந்த ரெண்டாவது நாளில் நம்ம எங்கெல்லாம் போனோம் என்னெல்லாம் பண்ணுன்றதை எங்களை வந்து இன்னொரு வீடியோவில் தான் எங்களால் போட முடிஞ்சது அதுவும் இல்லாமல் நம்ம கூகுள் ஆஃபீஸ்க்காக தான் வந்தோம் இப்படியோ ஒரு ஊரில் கிராமத்தில் ஒரு இட்லி கடையில் சின்னதாக வேலை செஞ்சுட்டு இருந்தேன் எங்களுக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிது கூகுள் ஆஃபீஸ் பார்க்குற வாய்ப்பு அதுவும் பெங்களூரில் நாங்கள் ஃபேமிலியோடு வந்து ஒரு நாள் ஸ்டே பண்ணி அதுவும் நாங்கள் வந்து ட்ரெயின்லேயோ இல்லை வந்து பஸ்லேயோ வராமல் எங்கள் கார்லேயே வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்கள் குழந்தைங்களும் வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க வந்து இருந்தது ஒரு நாளாக இருந்தாலும் எங்களுக்கு ரொம்பவே வந்து நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது அங்கே இருந்தவங்க எல்லாருமே வந்து தமிழ் பேசுகிறது தான் ரொம்பவே நல்லா இருந்தது ஸோ வந்து இப்போ நாங்கள் கிளம்ப வேண்டிய நேரம் வந்தாச்சு அதனால தான் எல்லாம் ரெடியாக இருக்கும் கட்டின கார் எடுத்துகிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு நாளைக்கு ஸ்கூலு எக்ஸாம் வேறு குழந்தைங்களுக்கு அதுக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணணும் இப்போ நம்ம போகும்போது என்னெல்லாம் நடக்குதுன்றதை அப்படியே கண்டினியூ பண்ணிவிட்டு போகலாம் வேறு வீடியோவில் இப்போ வந்து இதோட இந்த வீடியோ முடிச்சுட்டு நம்ம வந்து டைம்னா ஆகுது நாலாயிடுச்சி டைம் இப்போ வந்து இந்த நாலு மணிக்கு எங்கே போக முடியுமோ அப்படி பக்கத்தில் எங்கே போய்ட்டு அப்படியே நம்ம போக போகிறோம் போலம்மா வாங்க நம்ம வந்து இந்த இந்த ரெஸ் இந்த ரூமில் அதாவது இந்த ரெசார்ட்டில் தான் இருந்தோம் ஹோட்டல் இதில் வந்து ஃபோர் நாட் செவன் அதுதான் நம்ம ரூம் நம்பர் ரூம் வந்து செக் அவுட் பண்ணியாச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் கேட்டிருந்தோம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களை விட்டுட்டு நாங்கள் போய் மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வரதுக்காக இவங்களுக்கு வந்து புதுசாக வந்த மாதிரிலாம் இல்லை நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க ஸோ அந்த குழந்தைங்க ரொம்பவே வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணாங்க அவங்களுமே எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாமல் சப்போர்ட்டுவாக இருந்தாங்க அது வந்து எங்களுக்கு எல்லா எல்லோரும் பெற்றவங்களுக்கும் இருக்க தான் குழந்தைங்க தொந்தரவு பண்ணாமல் இருக்காங்கன்றதே ஒரு பெருமை தான் அப்படிதான் எங்களுக்கு வந்துச்சு சரி ஓகே நம்ம அடுத்த வீடியோவில் கூகுள் மீட்டிங்கில் நம்ம எப்போது என்ன பண்ணோம் எங்கெல்லாம் போகணும் என்னெல்லாம் பேசணுன்றதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா பாய்